சிந்திக்க ஒரு கதை. ஒரு நாள் பங்கு பணியாளரை பார்க்க ஒருவர் தன் மகனுடன் வந்தார். அவர் பங்கு பணியாளரிடம், என் மகன் இவனுக்கு இப்போது ஆறு வயது ஆகின்றது. இந்த வயதில் இவனுக்கு மறைக்கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இவன் வளர்ந்து பெரியவனாகி அவனே மறைக்கல்வி கற்றுக்கொள்ளட்டுமே என்றார். பங்கு பணியாளர் சிறிது நேரம் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தார். பின்னர் அவர் அந்த மனிதரிடம், இல்லத்திற்கு பின்னால் இருக்கும் தோட்டத்திற்கு என்னோடு உங்களால் வர முடியுமா என்றார். வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு முன்னால் சென்ற பங்கு பணியாளரை பின்தொடர்ந்தார் அவர். இல்லத்திற்கு பின்னால் ஒரு சிறிய தோட்டம் இருந்தது. அதில் வெறும் களைகள் மட்டுமே மண்டி கிடந்தன. அதை பார்த்துவிட்டு வந்திருந்த மனிதர், வெறும் களைகள் மட்டுமே இங்கு உள்ளன, இது எப்படி தோட்டமாகும் என்றார். நீங்கள் சொல்வது மிக சரி என்று அவரிடம் பேசத் தொடங்கிய பங்கு பணியாளர், அதுவாகவே வளரட்டும் என்று தோட்டத்தை அப்படியே விட்டு விட்டேன். அதனால் தான் வெறும் களைகள் மட்டுமே மிஞ்சி இருக்கின்றன. இப்போது நீங்கள் கேட்ட கேள்விக்கு வருகிறேன். சிறு வயதில் எதற்கு மறைக்கல்வி என்று கேட்டீர்களே, சிறு வயதிலே மறைக்கல்வியை கற்றுத் தராவிட்டால் உங்களுடைய மகனுடைய உள்ளத்தில் களைகள் மட்டுமே எஞ்சியிருக்கும் என்றார். வந்தவர் எதுவும் பேசாமல் திரும்பி போய்விட்டார். சிறு வயதிலே ஆண்டவரை பற்றி அறிந்து கொள்வதும் அவரை உள்ளத்தில் நினைப்பதும் மிகவும் இன்றியமையாதவை. கடவுளை நம் உள்ளத்தில் நினைத்து பார்ப்பதற்கு இன்னொரு முக்கியமான காரணத்தை சொல்கிறது. அது என்னவெனில், இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுகள் பட்டார், நமக்கு மீட்பினை கொண்டு வந்தார். நாம் கடவுளை மறந்து விடாமல் அவரை நமது உள்ளத்தில் நினைத்து பார்த்து அவரது வழியில் நடக்க வேண்டும். ஆம் சகோதர சகோதரிகளே, கடவுளை மறப்பதும் இறப்பதும் ஒன்றே. இளமையில் கல்லாமல் முதுமையில் கற்றுக்கொள்வது என்பது காற்றை கையில் பிடிப்பது போன்று அவ்வளவு கடினமானது. நமது உயிருக்கு அடைக்கலமான ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம்.